இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் நம்முடைய நெற்றியிலே சாம்பலை பூசி தவக்காலத்தை ஆரம்பித்தோம். இந்த தவக்காலமானது ஒரு சிறப்புமிக்க ஒரு காலம். நம்மே நாம் சீர்தூக்கி சுய ஆய்வு செய்யக்கூடிய ஒரு காலம். அந்த சுய ஆய்வின் அடிப்படையிலேயே பிறரையும் திருத்துகின்ற ஒரு காலம். விளிம்பு நிலை மக்களை நோக்கி நகர வேண்டிய ஒரு காலம். நம்முடைய பாவங்களுக்காக, குறைகளுக்காக பாவ பரிகாரம் செய்ய வேண்டிய ஒரு காலம். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தையும் சாவையும் பயத்தையும் தோற்கடித்த வெற்றி வீரர். அவருடைய லட்சிய பயணத்தை நோக்கி நாமும் பயணம் செய்ய வேண்டிய ஒரு காலம். மந்த நிலையில் இருக்கின்றவர்கள், திசை மாறிய நிலையில் இருக்கின்றவர்கள், இவர்கள் அனைவருமே மந்த நிலையிலிருந்து இயக்க நிலைக்கும், திசை மாறிய நிலையிலிருந்து உறுதியான ஒரு நிலைக்கும் பயணம் செய்ய வேண்டிய ஒரு காலம். இந்த காலம் நம்பிக்கையின் காலம், மிகவும் அற்புதமான புனிதமான ஒரு காலம். இன்றைய நாளிலே நாம் அனைவரும் திருப்பாடல் ஆசிரியரோடு சேர்ந்து ஜெபித்தோம். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர். திருப்பாடல் 1 மிகவும் அருமையான திருப்பாடல். அறநெறியோடு வாழ்வதற்கு, நெறிபுரளாத வாழ்வு வாழ்வதற்கு திருப்பாடல் ஆசிரியர் அழைக்கின்றார். நம்பிக்கை கொண்டோர், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றோர். திருப்பாடல் 118 இறைவசனங்கள் 8-9 வரை நாம் ஜெபிக்கின்றோம். மனிதரிடத்தில் நம்பிக்கை கொண்டவரை விட, மனிதரிடத்தில் நம்பிக்கை கொள்வதை விடவும் ஆண்டவரிடத்தில் தஞ்சம் புகுவது மேலானது. மேல்குடியினரிடத்தில் நம்பிக்கை கொள்வதை விடவும் ஆண்டவரிடத்தில் அடைக்கலம் புகுவது நல்லது. ஆம் அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வு ஆனது நம்பிக்கையினால் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. இரவு நாம் தூங்க செல்லுகின்றோம், காலையில் நாம் எழும்புவோம் என்ற ஒரு நம்பிக்கையினால். பெற்றோர்களாகிய நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
பிள்ளைகளும் பெற்றோரிடத்தில் நம்பிக்கை கொள்வதற்கு அழைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். மருத்துவர்கள் நோயாளியிடத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அதே போன்று நோயாளிகளும் மருத்துவரிடத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இவ்வாறு நம்முடைய வாழ்வானது ஒரு நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்பிக்கை தான் வாழ்வு. நம்பிக்கை இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்வுக்கு நாம் முற்றுப்புள்ளி வைத்து விடுகின்றோம். நம்பிக்கை என்பது அன்புக்குரியவர்களே ஒரு இறை அனுபவம். நம்பிக்கை எவ்வாறு பிறக்கின்றது என்றால் இறை அனுபவத்திலிருந்து பிறக்கின்றது. எனவேதான் ஆண்டவர் நமக்கு ஒரு துணிச்சலை கொடுக்கின்றார், உந்து சக்தியை கொடுக்கின்றார். நம்பிக்கை என்று கூறுகின்ற பொழுது ஏதோ விதியின் மீது பாரத்தை போட்டுவிட்டு வெறுமனே சும்மா இருப்பது அல்ல. மாறாக ஆண்டவர் மீது நம்பிக்கை கொள்ளுகின்றவர்கள் துணிச்சலுடன் துணிவுடன் அனைத்தையும் சாதிக்கின்றார்கள், அனைத்து விதமான தடைகளையும் தாண்டி செல்கின்றார்கள். எனவே நம்பிக்கை என்பது ஒரு பெரியதொரு மாபெரும் கொடை, இறை அனுபவம். எனவே தான் நம்முடைய பாப்பரசர் இந்த ஜூபிலி ஆண்டை, இயேசுனுடைய மனிதாவதாரம் எடுத்த 2025ஆம் ஆண்டை நம்பிக்கையின் ஆண்டாக நமக்கு அறிவித்திருக்கின்றார். நமக்கு அவநம்பிக்கை கொள்வதற்கு ஏராளமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. இன்று சாதியம், மதவாதம் தாண்டவமாடிக்கொண்டே இருக்கின்றது. வன்முறைகள் எங்குமே நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாம் எப்பொழுதுமே நம்பிக்கையோடு பயணம் செய்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அடுத்ததாக பார்த்தோமேயானால் இந்த திருப்பாடல் ஆசிரியர் அழகாக ஜெபிக்கின்றார். ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவருடைய திருச்சட்டத்தை இரவும் பகலும் சிந்திப்பவர், தியானிப்பவர். ஆண்டவருடைய திருச்சட்டம் என்று கூறுகின்ற பொழுது ஆண்டவருடைய நியமங்கள், அவருடைய கட்டளைகள், அவருடைய படிப்பினைகள், அவருடைய வழிமுறைகள், அவர் கற்றுக் கொடுக்கின்ற ஞானம், அன்பு, நீதி, உண்மை, மன்னிப்பு, இவைகள் அனைத்துமே மனதிலே இருத்தி சிந்தித்து தியானிப்பதற்கு இந்த தவக்காலத்திலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். மனதிலே நிறுத்தி சிந்தித்து தியானித்தல் என்பது வாழ்வாக்குதல். உதாரணமாக எடுத்துக்கொண்டோமேயானால் இயேசுனுடைய அந்த மன்னிப்பு என்ற ஒரு மதிப்பீடு, உயர்ந்த ஒரு இறையாட்சி மதிப்பீடு, உன்னதமான மேன்மையான இறையாட்சி மதிப்பீடு இயேசுனுடைய மன்னிப்பு. இயேசுனுடைய இறுதி ஜெபம் மன்னிப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. லூக்கா நற்செய்தியில் நாம் ஜெபிக்கின்றோம், தந்தையே இவர்களை மன்னியும், இவர்கள் என்னதென்று தெரியாமல் செய்து விட்டார்கள். இயேசு அவர்களை மன்னித்தது மட்டுமல்லாமல் அவர்களுக்கு பேரின்பத்தையும் வழங்குகின்றார். இந்த மன்னிப்பை அன்றாட வாழ்க்கையிலே வாழ்வாக்குகின்ற பொழுது அன்புக்குரியவர்களே, நாம் இறை வார்த்தையை வாழ்வாக்குகிறோம், இறை வார்த்தையை சிந்திக்கின்றோம், தியானிக்கின்றோம். அதுதான் உண்மையான ஜெபம், உண்மையான உயர்ந்த ஜெபம் இறை வார்த்தையை வாழ்வாக்குதல். பல நேரங்களிலே இறை வார்த்தையை கேட்டு விடுகின்றோம், அத்தோடு விட்டு விடுகின்றோம். இறை வார்த்தையை வாழ்வாக்குதான் உண்மையான ஜெபம். அதே போன்று ஆண்டவர் உயர்ந்த ஒரு அன்பு கட்டளையை கொடுத்திருக்கின்றார். கண்ணுக்கு காணாத அந்த இறைவனை கண்ணுக்கு காணக்கூடிய மனிதர்களிடத்தில் நாம் வெளிப்படுத்துவது, பல்வேறான செயல்களின் மூலமாக வெளிப்படுத்துவதுதான் இறை வார்த்தையை வாழ்வாக்குவதற்கு. எனவே தான் நாம் இன்று ஜெபித்தோம், ஆண்டவருடைய திருச்சட்டத்திலேயே மகிழ்ச்சி அடைகிறவர்கள் அவர்கள் யாருக்கு ஒப்பாகும் என்று திருப்பாடல் ஆசிரியர் அழகாக கூறுகின்றார். அவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரத்திற்கு ஒப்பாவார்கள். எப்பொழுதுமே அது நமக்கு இது கனியை கொடுத்து கொண்டே இருக்கும் என்று நம் ஒவ்வொருவருக்கும் தெரியும். நீரோடையில் நடப்பட்ட அந்த மரங்களானது, அந்த மரமானது தண்ணீரை நோக்கி சென்று மரத்துக்கு அடியில் சென்று வேரோடு இருக்கின்றது, மிகவும் வலிமையாக இருக்கின்றது. மழை பெய்யலாம், அல்லது பனிக்காலமாக இருக்கலாம், அல்லது குளிர்காலமாக இருக்கலாம், கோடை காலமாக இருக்கலாம், எப்பொழுதுமே அது நமக்கு கனி தருகின்றது. அதே போன்று ஆண்டவரிடத்தில் நம்பிக்கை கொள்ளுகிறவர்களும் அதே போன்றுதான். நம்பிக்கையானது நம்மை ஒருபோதுமே ஏமாற்றாது. நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடுவது நம்பிக்கை. அன்புக்குரியவர்களே, அந்த நம்பிக்கை கொள்ளுகின்றவர்கள் ஆண்டவர் மீது கொள்ளுகின்ற நம்பிக்கையின் காரணமாக குடும்பங்களிலே அவர்கள் வேரூன்றி இருப்பார்கள். குடும்பம் ஆண்டவர் வாழுகின்ற ஆலயம். குடும்பத்திலே வேரூன்றி இருப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த உலகத்தை ஆண்டவர் குடும்பத்தின் மூலமாக வழிநடத்த இருப்பதன் காரணமாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து குடும்பத்தை உயர்த்தி பிடிக்கின்றார். எனவே குடும்பத்தில் வேரூன்றி இருக்க வேண்டும், இறை வார்த்தையில் வேரூன்றி இருக்க வேண்டும், பங்கு தளங்களிலே வேரூன்றி இருக்க வேண்டும். நீங்கள் பணி செய்கின்ற இடங்களிலே வேரூன்றி இருக்கின்ற பொழுது நீங்கள் மிகுந்த கனியை கொடுப்பீர்கள் இந்த தவக்காலத்திலே. எனவேதான் திருப்பாடல் ஆசிரியரோடு நாம் ஜெபித்தோம், ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டோரே பேறு பெற்றோர் என்று. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த தருணத்திலே இந்த தவக்காலத்தினுடைய சிறப்பை திருவழிப்பாட்டு கண்ணோட்டத்தின் அடிப்படையிலும் விவிலிய கண்ணோட்டத்தின் அடிப்படையிலும் இதனுடைய சிறப்பை ஒரு சில கருத்துக்களை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கின்றேன். திருவழிப்பாட்டு கண்ணோட்டத்தை நாம் பார்த்தோமேயானால் நம் ஒவ்வொருவருக்கும் தெரியும், திருவழிப்பாட்டில் 4 காலங்கள் இருக்கின்றது. திருவருகை காலம், இயேசுடைய பிறப்புக்காக தயார் செய்கின்ற காலம், 4 வாரங்கள் கொடுக்கப்படுகின்றது. பொது காலம், அடுத்ததாக தவக்காலம் 6 வாரங்கள் கொடுக்கப்படுகின்றது. பாஸ்கா காலம். ஆதி திருச்சபையிலேயே, தொடக்க திருச்சபையிலேயே முதல் நூற்றாண்டிலேயே ஆரம்பிக்கப்பட்ட ஒரு காலம் தவக்காலம். அதே போன்று பாஸ்கா காலம். 4ஆம் நூற்றாண்டில் தான் திருவருகை காலம், அதன் பின்பு பொதுக்காலமும் ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறு திருச்சபையினுடைய தொடக்கத்திலிருந்தே ஆதி கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகளினாலும் சிலுவையினாலும் அதே போன்று அவருடைய உயிர்ப்பின் உண்மைகளினால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டு இயேசுனுடைய பாடுகளை ஆழமாக சிந்தித்து தியானித்தார்கள். இயேசு என்ற ஆளுமை எந்ததொரு தவறுமே செய்யாமல் தவறான முறையிலே அவர் தீர்ப்பிடப்பட்டார், சிலுவையிலே அறையப்பட்டார், ஓசி கல்லறையிலே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். எல்லாவற்றுக்கு மேலாக உன்னதமாக உச்சகட்டமாக இயேசு தந்தையாம் இறைவனால் உயிர்ப்பிக்கப்பட்டார். அல்லது புனித பவுலடிகளார் கூறுவது போன்று இயேசு தாமே உயிர்த்தார், தானே உயிர்த்தார். இந்த ஒரு இறையின்மைகளை ஆதி கிறிஸ்தவர்கள் ஆழமாக சிந்தித்து தியானித்தார்கள். இயேசுனுடைய பாடுகளினால் அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டார்கள். இயேசுனுடைய பாடுகளினுடைய ஒளியிலே தங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொண்டார்கள். இயேசுனுடைய பாடுகள் அவருடைய உள்ளங்களை கொள்ளை கொண்டதாக பார்க்கின்றோம். எனவே திருவழிப்பாட்டிலேயே முதல் தொடக்கத்திலிருந்தே, முதல் நூற்றாண்டுக்கு முன்னாலேயே அவர்கள் இயேசுனுடைய அந்த திருப்பாடுகளை, துக்க காலத்தை, தவ காலத்தை கொண்டாட ஆரம்பித்து விட்டார்கள். இதை நாம் திருத்தூதர்கள் எழுதிய டிடாக்கே என்ற ஒரு புத்தகத்திலே நாம் பார்க்கின்றோம். இரண்டாவதாக பார்த்தோமேயானால் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 2 இறைவசனங்கள் 6-11 வரை நாம் வாசிக்கின்றோம். என்ன வாசிக்கின்றோம்? இயேசு ஆண்டவர் கடவுள் என்ற ஒரு நிலையில் இருந்து விடாமல் பிடித்து கொண்டிருப்பவராக கருதவில்லை. மாறாக தன்னையே தாழ்த்தி அடிமையின் வேடம் பூண்டு மனித உருவானார். மனித உருவான இயேசு தன்னையே தாழ்த்தி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதிலும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிவாரானார். எனவே தந்தையாம் இறைவன் அவரை உயர்த்தி எல்லாவற்றிற்கும் மேலாக விண்ணவர் மன்னவர் அனைவருமே மண்டியிட இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்று எல்லா நாவுமே அறிக்கையிடும் என்று புனித பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே குறிப்பிடுகின்றார். இந்த பாடலானது ஆதி கிறிஸ்தவர்களுடைய மத்தியிலே நிலவிய ஒரு பாடல். ஆதி கிறிஸ்தவர்கள் இயேசுனுடைய பாடுகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் எந்த அளவுக்கு தியானித்தார்கள் என்றால், அவர்களுடைய கால ஓட்டத்திலேயே அவர் இது ஒரு பாடலாக மாறுகின்றது. இந்த பாடலை தான் புனித பவுலடிகளார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலேயே மேற்கோள் காட்டுகின்றார். இவ்வாறாக அன்புக்குரியவர்களே, திருவழிபாட்டு கண்ணோட்டத்தின்படி தவக்காலம் ஒரு முக்கியமான இடத்தை பெறுகின்றது. இரண்டாவதாக பார்த்தோமேயானால், அதே போன்றுதான் புனிதர்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டோமானாலும் புனிதர்களும் இயேசுனுடைய பாடுகளினால் ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். புனித அவிலா தெரசால் கார்மல் சபையை புதுப்பித்த இந்த புனிதை இயேசுனுடைய பாடுபட்ட சுரூபத்தை பார்த்தவுடன் முகம் குப்புற விழுந்து அடுத்த ஒரு ஆன்மீகத்துக்கு செல்லுகின்றார்கள். என்ன ஆன்மீகம் என்றால், தன்னையே கையளித்தல், சரணகதியாகுதல், சரணமடைதல் என்ற ஒரு ஆன்மீகத்துக்கு எடுத்து சென்று அதிலிருந்து தன்னுடைய இறை அனுபவத்தை அன்புக்குரியவர்களே ஆழ்நிலை தியானத்தை தன்னுடைய புத்தகங்களிலே பதிவு செய்ய ஆரம்பித்து விடுகிறார்கள். இவ்வாறு அனைத்து புனிதருடைய வாழ்க்கையிலையும் இயேசுடைய பாடுகள், அவருடைய பாடுகளினால் அனைத்து புனிதர்களும் ஈர்க்கப்படுவதாக நாம் பார்க்கின்றோம். விவிலிய கண்ணோட்டத்தை எடுத்துக்கொண்டோமையானாலும் அன்புக்குரியவர்களே, இந்த தவக்காலம் ஒரு தனி இடத்தை பெறுகின்றது. விவிலிய நம்முடைய நற்செய்தியாளர்கள் மத்தேயு, மார்க்கு, லூக்கு, யோவா நற்செய்தியாளருடைய முக்கியமான நோக்கம் இயேசுனுடைய பிறப்பை பற்றி எழுதுவது அல்ல, அவருடைய அறிவுரையோ அல்லது அவருடைய புதுமைகளையோ அல்லது உவமைகளை பற்றியோ எழுதுவது அல்ல அவருடைய முக்கியமான நோக்கம். அவருடைய முக்கியமான நோக்கம் இயேசு என்ற ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்காகவும் துன்பப்பட்டார், சிலுவையிலே அறையப்பட்டார். அவருடைய அர்ப்பணம், தியாகம், கையளிப்பு, அவருடைய வெறுமை நம் ஒவ்வொருவருடைய வாழ்வுக்கும் இன்றும் தொடர்புடையதாக இருக்கின்றது. இயேசுடைய உணர்வு நம் ஒவ்வொருவரையும் இன்று வழிநடத்தி கொண்டிருக்கின்றது. எந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் நற்செய்தியாளர்கள், அனைத்து நற்செய்தியாளர்களும் நற்செய்தி எழுதுகின்றார்கள். எனவேதான் இயேசுனுடைய பிறப்பை பற்றி 2 நற்செய்தியாளர்கள் மட்டும்தான் எழுதுகின்றார்கள். யாரெல்லாம்? மத்தேயு, லூக்கா. மற்ற நற்செய்தியாளர்கள் அதிகமாக எழுதுவது எழுதவில்லை, பதிவு செய்யவில்லை. ஆனால் இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை பற்றி எல்லா நற்செய்தியாளர்களும் அன்புக்குரியவர்களே தங்களுடைய நற்செய்தியிலே பதிவு செய்துகின்றார்கள். ஒரு சில நிகழ்ச்சிகள் ஒன்று போல இருக்கலாம், வேறு சில நிகழ்வுகள் மாறுபட்ட விதத்திலே இருக்கலாம். இவ்வாறு நற்செய்தியாளர்களுடைய முக்கியமான நோக்கம் அன்புக்குரியவர்களே இயேசுனுடைய தியாகத்தை, அர்ப்பணத்தை பதிவு செய்வதுதான் முக்கியமான நோக்கம். எனவேதான் விவிலிய கண்ணோட்டத்திலும் ஒரு முக்கியமான ஒரு இடத்தை பெறுகின்றது. அது மட்டுமல்லாமல் நேற்றைய தினம் நாம் கேட்டோம், 40 நாள் இயேசு நோன்பு இருந்தார். 40 நாள் யூதர்களுடைய கண்ணோட்டத்தின்படி முழுமையை சுட்டி காட்டுகின்றது, நிறைவே சுட்டி காட்டுகின்றது. நமது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 40 நாள் நோன்பு இருந்தார் என்றால் தீய சக்திகள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு ஆண்டவரை தேர்ந்தெடுக்கின்றார். இறை ஆட்சியை தேர்ந்தெடுத்து இறைவனுடைய ஆட்சி இந்த உலகில் நிறுவதற்கு தன்னையே முழுமைப்படுத்துகின்றார். இதுதான் முழுமை என்று காட்டுகின்றது. அதே போன்று சாலமோன் அரசன் 40 ஆண்டுகள் மக்களுக்கு ஆட்சி செய்தார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த 40 எதை சுட்டி காட்டுகின்றது என்றால் அவருடைய ஆட்சி முழுமையான ஆட்சியாக இருந்தது, நிறைவான ஆட்சியாக இருந்தது தான் என்பதுதான் அர்த்தம். திரு அவை நமக்கு 40 நாட்கள் தியாகம் என்னது தவம் செய்வதற்கு அழைக்கின்றது என்றால் 40 நாட்கள் ஒரு நீண்ட நெடிய நாட்கள் நாம் முழுமையாக மனமாற்றம் அடைவதற்கு திருவையவையானது நமக்கு அழைக்கின்றது. ஆம் அன்புக்குரியவர்களே, இறுதியாக நம்முடைய மனமாற்றத்தினுடைய சில அடையாளங்கள் என்னவென்றால், முதல் அடையாளம், நாம் அனைவருமே சகோதர சகோதரிகள். கடவுள் தந்தை தாயாக இருக்கின்றார். நாம் ஒருவருமே அனைவருமே நாம் சகோதர சகோதரிகளோடு சமத்துவத்தோடு வாழ்வதுதான் உண்மையாகவே மனமாற்றத்தினுடைய ஒரு அடையாளம். இன்று மைனாரிட்டியை மெஜாரிட்டி, அதாவது பெருவாரியாக இருக்கின்றவர்கள் சிறுபான்மையினரை தாக்கக்கூடிய அனைத்து சூழல்களும் இருக்கின்றது. காழ்ப்புணர்ச்சியையும் அதே போல் வன்மத்தையும் கொட்டி எனது தாண்டவம் ஆடுகிற ஒரு சூழ்நிலையிலே அனைவரையும் மன்னித்து மறந்து சமத்துவத்தோடு வாழ்வதுதான் மாற்றத்தினுடைய மனமாற்றத்தினுடைய முதல் அடையாளமாக இருக்கின்றது. இரண்டாவதாக அன்புக்குரியவர்களை பகிர்வோம், நமக்குள்ளதை பிறரோடு பகிர்வோம். மூன்றாவதாக இன்றைய நற்செய்தியிலே பார்த்தோமையானால் இயேசு அன்றாட சிலுவைகளை நாம் சுமந்து செல்வோம். அன்றாட சிலுவைகளை சுமந்து இயேசுடைய சீடர்களாக மாறுவது உண்மையாகவே மனமாற்றத்தினுடைய அடையாளம். சில நேரங்களிலே நாம் இயேசுனுடைய பயனாளிகளாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இயேசுவிடமிருந்து அனைத்து விதமான அற்புதங்களையும் ஆசிரியையும் பெற்றுவிட்டு அதோடு நின்றுவிட்டு இயேசுடைய சீடர்களாக மாறுவதற்கு நாம் மறந்து விடுகின்றோம். இயேசுடைய சீடர்களாக மாறுவது என்பது ஒரு நீண்ட ஒரு பயணம், ஒரு லட்சிய பயணம். அன்றாட சிலுவைகளை நாம் சுமந்து செல்வது. அதே போன்று யோவான் நற்செய்தியிலே அதிகாரம் 8:31 கூறப்பட்டிருக்கின்றது, இயேசுனுடைய சீடன் என்று கூறுகின்றவன் அவருடைய வார்த்தையை அன்றாட வாழ்க்கையிலே கடைபிடிப்பவன் தான் ஆண்டவருடைய சீடன். எனவே சீடனாக மாறுவது உண்மையாகவே ஒரு மனமாற்றத்தினுடைய ஒரு அடையாளமாக இருக்கின்றது. எனவே இந்த தவக்காலத்திலே 40 நாட்கள் கொடுக்கப்படுகின்றது. நன்மையை செய்வோம். பல நேரங்களிலே நம்முடைய எனது தவமானது ஒரு சடங்காக இருக்கின்றது, சம்பிரதாயமாக இருக்கிறது. சொல்லுவார்கள் ரிச்சுவலிஸ்டிக் எஸ்கேபிசம் என்று கூறுவார்கள். 40 நாட்களும் நாம் உண்ணா நோன்பு இருக்கின்றோம், பக்தி முயற்சிகளை மேற்கொள்கின்றோம், குடிக்க மாட்டோம், புகைப்பிடிக்க மாட்டோம், மதுபானங்களிலிருந்து விலகி இருக்கின்றோம். 40 நாட்கள் சென்றவுடன் திரும்பவும் உண்மையாகவே மதுபானங்களுக்கு மதுபானங்களுக்கு அடிமையாகுதல் அதனால் அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் இறை வார்த்தை நம்முடைய உள்ளங்களிலே இன்னும் ஆழமாக பதியவில்லை என்பது. எனவே இந்த தவக்காலமானது ஒரு சிறப்புமிக்க ஒரு காலம். விவிலிய கண்ணோட்டத்தின்படி, திருவழி கண்ணோட்டத்தின்படி, இறையியல் கண்ணோட்டத்தின்படி மிக முக்கியமான காலம். இந்த சிறப்பை உணர்ந்து எப்பொழுதுமே நன்மையை செய்து தீமையை வெறுக்க இந்த திருப்பலியிலே தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.